கடந்த ஒரு தேர்ட்டி செவன் இயர்ஸாக இரநூறு முந்நூறு படத்துக்கு மேலே பண்ணியிருக்கேன். ஆனால் கூட உலகத்தில் எங்கே போனாலும் எந்த லாங்குவேஜுக்கு போனாலும் இப்போவும் ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு ஹலோ சொல்லும்போது ரெண்டே ரெண்டு படத்தோட பேரை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். சார் தென்னாலி பஞ்சதந்திரம், அதை சொல்லித்தான் விஷ் பண்ணுவாங்க. அது எந்த லாங்குவேஜில் போனாலும். அதை எனக்கு கொடுத்த கே எஸ் ரவிக்குமார் சார் அவர்கள், எயிட் ஸ்டாண்டர்டில் படிக்கும்போது கேரளாவில் ஒரு ஷூட்டிங் பார்க்குறதுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்கூல் கட் பண்ணி அந்த க்ரௌடில் ஒரு செகண்டாவதும் நான் அவ்வளோ நேசிக்கிற அந்த ஹீரோ ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி அப்படின்னு பார்க்க முடியுமா பார்த்து ரொம்ப தவித்து போய் ஒரு கிளான்ஸ் பார்த்துருக்கேன். எயிட் ஸ்டாண்டர்ட் அவ்வளோ ஃபேன். அந்த கமல் சார் கூட ஒரே ஸ்டேஜில் உட்கார முடியறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பிளஸ்டு பிளஸ்டு லைஃப் என்னோட பிளஸ்ட். மேடையில் இருக்கும் ஆல் the other dignitaries எல்லாருக்கும் வணக்கம். மோகன் சார் எங்குமே போகல, இங்கேயே தான் இருக்காரு. அந்த வெத்தலை பாக்கு மனம் இங்கேயே இருக்கு. அவரை பார்க்கும் போதெல்லாம் நான் முதல்ல கேட்குறதே, சார் கொஞ்சம் கொடுங்க அந்த வெத்தலை பாக்கு. நான் கமல் சார்கிட்ட கூட சொல்லுவேன், வெத்தலை போட்டு ஒருத்தர் பக்கத்தில் வரும்போது இவ்வளோ ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல்லு, அதில் என்னதான் கலந்துருக்காரு. கமல் சார் கூட சொல்லுவார், அதில் ஏதோ ஒரு ட்ரிக் இருக்கு, அந்த செல்லத்தை பார்த்தா தான் தெரியும் சொல்லுவார். அப்படி நான் நினைப்பேன், இவ்வளோ சந்தோஷங்கிறது நமக்கு நல்ல பல இதில் இருக்கு. இது கண்ணு நிறைய ஒரு சந்தோஷம் சொல்லுவாங்கல்ல, that's from heart. அந்த மாதிரி ரொம்ப ஒரு இந்த ஈவினிங் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. என்னென்னா இந்த மேடையில் வந்து உட்கார முடிகிறது, அதுவும் கிரேசி மோகன் சாரோட அதை பற்றி ரெண்டு வார்த்தைகள் பேச முடிகிறது. கமல் சார் இருக்கார், all the other major people, முன்னாடி உட்காந்துருக்கிறவங்களே ஜாம்பவாங்கல், அவங்களுக்கு முன்னாடி நிற்க முடிகிறது. So blessed. So நான் ஃபஸ்ட்டு வந்து கிரேசி மோகன் சார் சொல்லும்போது ஒரே ஒரு விஷயம், எனக்கு ரெண்டு படங்கள் படங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, தென்னாலி, பஞ்சதந்திரம். ஒரு ஷூட்டிங்காக நான் ஜம்மு காஷ்மீர் போய் ஒரு செவன் எயிட் இயர்ஸ் முன்னாடி, this is from my heart, இதில் எந்த இதுவும் நானா இதுவும் சேர்க்கல, நடந்த கதை. காஷ்மீரில் இப்போ இந்த இஷ்யூ எல்லாம் நடந்த அந்த மாதிரி ஒரு ஏரியா, ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. முதல்ல வந்து ஷூட்டிங் குரூப்பு இன்னொரு இடத்துல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்போது நான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகலை. அப்போது இன்னொரு வேன் போனதில் நானும் ஏறி அடுத்த லொக்கேஷனுக்கு போயிட்டேன்.
கன் ராஜேந்தர்னு ஒருத்தர் இருப்பார், கமல் சாருக்கு எல்லாம் தெரியும். சினிமாவில் வந்து கன் எல்லாம் சப்ளை பண்ணுற. இப்போ ராஜேந்திரன் வந்து நிறைய டம்மி கன்ஸ் எல்லாம் கொண்டிருக்காரு. அந்த வேனில் நான் ஏறி போய் இன்னொரு லொக்கேஷனில் உட்காந்துருந்தேன். அப்போ அவர் அந்த கன்னெல்லாம் அங்கே செட் பண்ணிருந்த போது திடீர்னு கொஞ்சம் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் அங்கேருந்து இங்கேருந்தெல்லாம் வந்தாங்க. யார், who who are you, why you are sitting here, நான் ஷூட்டிங் ஆக்டர் சொல்லவே முடியாது சார். அவங்க கன் அந்த இடத்துல போகவே கூடாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல, அதுவும் கன் ராஜேந்திரன் இவ்வளவு கன்னை வந்து டம்மி கன்னை கீழே போட்டு உட்காந்துருக்காரு சஃபாரி சூட்டோட. ஒருத்தர் தமிழ் ஒருத்தர் இருந்தார் அதுக்குள்ள அந்த மிலிட்ரி இதுல. அவர் ஓடி வந்தார். சார் என்ன நான் ஷூட்டிங் அது ஒன்றும் சொல்லுங்களே சொன்னேன். அவர் தமிழ்ல வந்து அவர்கிட்ட சொன்னாங்க, அவர் ஒரு ஆக்டர், அதனால ஒன்றும் பண்ணாதீங்க வாங்க சொல்லி என்ன ஒரு இடத்துல கூப்பிட்டு போய் உட்கார வச்சாரு. ஒரு பத்து நிமிஷம் அவர் கூட பேசிட்டு இருந்தேன். அவர் வந்து அந்த பார்டர்ல ஒரு மலையோட உச்சி மேலே அவருக்கு அங்கே தான் டியூட்டி. அங்கே வந்து சிலப்போ அந்த டியூட்டி வந்து பதினஞ்சு மணி நேரம் இருக்கும், இருபது மணி நேரம் இருக்கும், ஒரே இடத்துல நிற்கணும். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வரும்போது அந்த டியூட்டி சேஞ்ச் ஆகும். ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிலோஸ் இருக்கு அவருக்கு மேலே. அவர் கையில் இருக்கிற அந்த ஸ்டென்கன், மேலே இருக்கிற அந்த ஹெல்மெட், ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த ஃபுல் இரும்பில் பண்ண that is அந்த புல்லட் ப்ரூஃப் எல்லாமே மேலே டோட்டல். அதை வச்சுட்டு அந்த குளிரில் அவர் பதினஞ்சு மணி நேரம் இருபது மணி நேரம் இருந்த பிறகு நான் போய் கேம்பில் போயிட்டு சிரிச்சிட்டு தூங்குறது எதுன்னு காட்டுறேன்னு சொல்லி அவர் மொபைல் எனக்கு காட்டி கொடுத்தார் சார். பஞ்சதந்திரம்.